சகசரநாம தன்துல்யம் ஸ்ரீராமநாம வரானனே முடிஞ்ச நேரமெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மனசை வருத்திக்கிட்டு இருக்கிற கவலை காணாமல் போகும். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சொல்லிக்கிட்டே இருந்தால் உங்கள் மனசை வருத்திக்கிட்டு இருக்கிற கவலை காணாமல் போகும். பெண்கள் தலைக்கு பூ வைக்கணும். ஏன்? நீங்கள் எத்தனை அலங்காரம் பண்ணுங்க, எவ்வளவு நகை போடுங்க, தலையில் பூ வைக்கலைன்னா அந்த அலங்காரம் பூர்த்தி ஆகாது. அதோட பூ மஞ்சள், குங்குமம், பூவெல்லாம் பெண்களுக்கு உரிய மங்கள பொருள்கள். அதனால் கண்டிப்பாக நீங்கள் தலையில் ஒரு மற்ற நாள்லாம் முடியாட்டாலும் அந்த விசேஷ நாள்கள்லையாவது தலையில் பூ வைக்கணும். நாம் பூ வைக்கிறதுனால பாருங்கள் எத்தனை வியாபாரிகளுக்கு வியாபாரம் கிடைக்கிது சொல்லுங்கள். கல்யாண நேரம், விசேஷ நேரம் கூட கூடையாக பூ வைப்போம். மற்ற நாள்களில் ஒரு ஜான் அளவு பூவாவது தலையில் பெண்கள் வைக்கணும். மங்கள நிகழ்ச்சிகளுக்கு வரும்போது தலை பின்னி பூ வச்சுட்டு வர்றது ஒரு அழகு. ஆனால் இக்காலத்தில் அது சன்ன சன்னமாக மறைஞ்சிக்கிட்டு வருது.
கனகாம்பரம் ஆரஞ்சு கலரில் அழகாக பூக்கும். மல்லிகை பூவோடு அதையும் வைக்கும்போது ரொம்ப அழகாகும். அது இன்னும் கிராமத்து மக்களால் ஆதரிக்கப்படுது. இப்படி தலைக்கு பூ வைக்கிறது அவ்வளவு நல்லது. அந்த மல்லிகை பூ வந்து நம்ம கண்களில் உள்ள நோயை தீர்த்துரும். ஒட்டிய புண்ணையும் உலர வைக்கும் மல்லிகை பூ. அதனால தான் தலைக்கு நாம் பூ வைக்கிறோம். அதே மாதிரி மெட்டி காலில் போடுதோம். அது ஏன்னா நம்ம கர்ப்பப்பைக்கு நன்மை செய்யுது. கொலுசு போடுதோம், அது ஒரு மங்கள பொருள். வெள்ளி நகைகள் எதுக்கு தெரியுங்களா? சுக்கிரனுடைய அருள் கிடைக்கும். சுக்கிர பகவானுக்கு உள்ள உலோகம் வந்து வெள்ளி. சுக்கிர பகவானுக்குரிய உலோகம் வெள்ளி. குரு பகவானுக்குள்ள உலோகம் தங்கம். மஞ்சள் பொருள்கள் எல்லாம் குரு இருக்கார். அதனால் நீங்கள் வெளியே போகும்போது உங்கள் கையில் ஒரு துண்டு விரலி மஞ்சள் வச்சுக்கோங்க. விரலி மஞ்சள் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த காரியம் ஃப்ரூட்ஃபுல் ஆகும். உங்கள் 2 வீலரோ 4 வீலரோ அதில் எப்போவும் நீங்கள் ஒரு விரலி மஞ்சளை போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள் பணப்பெட்டிலையும் ஒரு விரலி மஞ்சளோ இல்லை ஒரு எலுமிச்சங்கனியோ போட்டு வச்சிங்கன்னா பண வரவு நல்லாயிருக்கும்.